ஓடி தாண்ட மாட்டேன்.
தாண்டவராயன்னு பேர் இருக்கும்.
தாண்ட வர பிச்சைக்காரனுக்கு 10 பைசா போட மாட்டேன்.
அவருக்கு கொடைவள்ளல் கர்ணன் பேர் வச்சிருப்பாங்க.
வருஷம் முழுக்கும் கடலாடி தர்மாசுபத்திரில தான் படுத்து கிடப்பேன்.
அவருக்கு கேட்ட ஆரோக்கியசாமின்னு ஒரு பேர் இருக்கும்.
நடக்கவே தெரியாது.
அவருக்கு நடராசான்னு பேர் இருக்கும்.
8 அடி உயரத்துல வளர்ந்துருப்பாரு.
அவருக்கு சின்னசாமின்னு பேர் இருக்கும்.
அதே 3 அடி உயரத்துல இருப்பாரு.
அவருக்கு பெரியசாமின்னு பேர் இருக்கும்.
பெரியசாமி கண்ணங்கரேன்னு இருப்பேன்.
பேருக்கு ஆளுக்கு சம்பந்தமா இருக்கு. அவருக்கு வெள்ளச்சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க.
செக்கச்சவேன்னு இருப்பேன்.
அவருக்கு கருப்பு சாமின்னு பேர் வச்சிருப்பாங்க.
இப்படி மாத்தி இருக்கு.
பூலகத்துல நான் பல பேர் இந்த உலகத்துல எதுக்கியா நம்ம பேர் வச்சனால நம்ம பேர் வச்ச பிறந்தான் பேர் வச்சாங்க வாழ்ந்தான்.
வேண்டாம்,
ஆளுக்கு உருவத்துக்கும் பேர் பார்த்து இல்ல இந்த பொண்ணத்தையும் கட்டி நம்ம வாழ்த்தோட வாழ்க்கை வாழ முடியுமா?
வாழ முடியாது.
ஏதோ வெந்ததை தின்ன விதி வந்த சத்தம் இல்லாம கருப்போ சோப்போ நெட்டையோ குட்டையோ பேர் வச்ச மார்க்கம் இங்க முக்கியம் இல்ல.
செத்தம்டு.
அந்த பேருக்கு கெடுதல் ஏற்படாம நல்ல பேரை எடுக்க நம்ம சொல்லுவாங்க. நல்ல பேரை எடுக்க நல்ல பேரை எடுக்கன்னு சொல்லுவோம்ல.
ஆமா
பல பேர் நல்ல பேரை எடுத்துக்கிட்டே இருக்காங்களே தவிர பேரை எடுக்கிறது இனிமே
பேரை எடுத்துட்டாங்க.
ஆமா ஆமா.
அந்த பேரை கெடுத்துக்கூடாதீங்க. சரி சொல்லி கேள்விப்பட்டீங்களா? ஏதோ உங்க புண்ணியத்துல வாழ்றேங்க.
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா தானே இவ்வளவு வர பேசுவோம் தெரிய வேணாமா? என் தந்தை உலகம் போற்றக்கூடிய உத்தம ஆள். அவர்தான் இந்த உலகமே பேசக்கூடிய பிரம்மன், நான்முகன், சதுர்முகன் அப்படின்னு பேர் பெற்ற எங்க அப்பா பிரம்மதேவன். எங்க அப்பா பிரம்மா.
பிரம்மதேவனுடைய மைந்தனா?
ஆமாங்க,
முருகா முருகா முருகா. அவருக்கு தொழில்
உலகத்தை எல்லாத்தையும் சிருஷ்டிக்கக்கூடியவர்,
ஓ, படைக்கக்கூடிய அதிபதி.
படைப்புக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
இப்ப விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலு, ஐந்து, ஆறறிவு, எனக்கு ஏழாம் அறிவு, எவருக்கும் எட்டாவது அறிவு இறைவனுக்கு உண்டான.
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்து பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, ஐயனாருக்கு. ஐயனாருக்கு புரவி எடுப்பு விழான்னு வச்சிருக்காங்கல்ல, புரவி எடுப்பு விழா ரெடி ஆயிட்டாங்களா?
ஆமா, ஆமா, அதனால அப்படி பெருமையா இருக்கு.
உங்களுக்காண்டி தான் பேசிக்கிட்டு.
உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன், நம்பிராஜன், நங்கை மோகினி.
அப்பா பேரு? அம்மா பேரு? வந்திருப்பது உள்ள இருக்கிறது பார்க்கலாமா?
காவலுக்கு 1க்கு 2 பேர் உள்ள பார்க்கலாம்.
பெருமை இருந்துங்க. ஆக அவ்வளவு பெரிய இடத்துக்கு மத்தியிலே உங்களுடைய பாத்திர மகிழ்ச்சி. இன்னொரு சத்தம் முடிச்ச அந்த பிள்ளையாரு நீங்க சொல்லலையே.
நான் கூடுவதற்கு பிறந்தவன்.
அண்ணவள் பேர் என்ன?
அவ பேர் சப்பட்டை.
ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு?
உருண்டையா இருந்துச்சு, அடிச்சு சப்பட்டை ஆக்கிட்டேன்.
நீங்க என்ன பண்ணுனீங்க? நீங்க மறுபடி வர சொல்லுங்க, ஒரு உருட்டு உருட்டுவான்.
பொண்ணுமணி பார்த்து செய்யுங்க.
என்ன மாப்பிள்ள ஓயாம தண்ணியை குடிக்கிற, எச்சி ஊறுதா? போங்க சாமி. மாமா சப்பட்ட.
சப்பட்டை எப்படி வந்துச்சு?
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
சேலை சோலையே பருவம் இன தேடும் மாலையே,
சேலை பகலும் சேலை சோலையே, பருவ சுகம் தேடும் மாலையே, பகலும் உறங்கிட ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர
தூது விடும்
கண்ணோ. வீணையெனும் மேனியிலே தந்தியினை மீட்டும்
வள்ளியினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாகம்.
வீணையெனும் மேனியிலே தந்தியினை மீட்டும் கைவிரலில்
கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாரம்.
வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். நாதஸ்வரம் ஊதும் வரை நெஞ்சில் கொஞ்சம் பொறுமை அவசியம்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ.
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
ஆ ஆ ஆ ஆ மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடே அங்கே.
மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற,
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடே அங்கே.
மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற, வாழையிலை நீ தெளித்து போடடி என் கண்ணே.
எனக்கு இலை நீ தெளித்து போடடியில் கண்ணே, வாழை இலை நீ தெளித்து போடடியில் கண்ணே.
நாதஸ்வரம் ஊதும் வரை நெஞ்சில் கொஞ்சம் பொறுமை அவசியம்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ.
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
சீலை சோலையே
சேலை சோலை பருவ சுகம் தேடும் மாலையே,
சீலை சோலையே
பருவ சுகம் தேடும் மாலையே, பகலும் உறங்கிட ராத்திரியில்
பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ.
ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
தூது விடும் கண்ணோ.
அண்ணே, ஹலோ மணியே, நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கார்.
சுவாமி எவரு
இந்த பிரமா போட்டு குத்துறவர்,
கூப்பிடுங்க.
பிரம்ம புத்திரர். நான் அவர்
என்ன சாராயம் சாராயம் அங்க இருந்து சாராயமா?
ஆத்தாடி எத்த தண்ணி
இங்க காய்ச்சல
சாராயம் வேணும்ன்றாரு சாமி.
பாருங்கள் சாமி. இலத்தை நாடி வந்து அறுவகை சுவேடு உணவளிச்சிருப்போம்.
அடுக்கு மல்லிய
வந்தது காட்டுக்குள்ள எங்க காட்டுவாசி முறைப்படி தங்களுக்கு வரவேற்பு.
தேனும் தெரியுமா?
தண்ணி தண்ணி ஆத்து தண்ணி காதல் ஒரு ஊத்து தண்ணி, மோந்து மோந்து குளிக்க வாணி, என் மூக்கு ஒரு எழுதானி, அட நான் உனக்கு தலகாணி. கண்ணி கண்ணி கண்ணில் மைய கண்ணில் மைய வச்ச கட்டழகு என்ன நீ என் மூக்கு ஒரு எழுதானி, அட நீ எனக்கு தலகாணி.
ஏய் ஏய் எம்மா எம்மா ஆ ஆ ஏய் வா உள்ள லவக்கு லவக்கு லவக்கு. ஐயோ ஏய்
இத்தனைக்கான சங்கியா சாமி வந்துருச்சு. கொல்லக்குடி காளி.
ஏ
பொந்து கற்பனை சாமி.
இந்த சாமி ஏதோ தடவுனாரு, திடீர்னு எனக்கு கிருகிருன்னு வருது, வாந்தி வருது, மாங்காய் கடிக்கணும் போல இருக்கு.
அது அவரு புளித்திங்கனும் போல் இருக்கு. லவண்ட ஒவண்ட விதை வச்சிருக்காரு.
அது பித்த உடம்பா இருக்கு. அங்க பாருங்க, உங்களோட மகிழ்ச்சி எவ்வளவு சிறப்பு இருக்காடு. ஐயா உங்களை எல்லாம் பார்த்து அடுத்து யாருங்க இருக்கா?
என் தங்கச்சி ஏங்க
கூப்பிடுறீங்களா? வர சொல்றீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அவசரத்திலே பத்திருப்ப
இந்த உலகத்துல யா சும்மா இருக்க அடிச்சு வேற.
அடுக்கு மல்லிகை அடிக்குது ரெண்டு கோல்
சிவி சினுக்கு அடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாடை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த மாமே நான் தானே.
மாப்பிள்ளை கையாளு
மாலதானி வாங்கு
பார்த்தாலே
மல்லிகை பூ பாடந்தா சிவி சினுக்கு அடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாடை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த மாமே நான் தானே.
எனக்கு
மாடகேரத்தா ஏதோ ஏதோ கோணலாச்சது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பாக்குற கணக்கு, துண்டி போட்டு தான் தூக்கி இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு, சேர்ந்து படுத்து தான் பேசி முடிக்கணும் போச்சுதே வழக்கு, அத்தனையும் மொத்தத்திட அள்ளி எடுப்பேன் மத்ததெல்லாம் கேட்டு ரசிப்பேன்.
போட்டு பாக்குறது கணக்கு
ஏறுனா இறங்காது
ஏறுனா கிறங்காது நினப்பு தான் கிறங்காது. கோய்ச்சி சினுக்கு அடுத்து முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாடை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த முனிவன் நான் தானே.
சிவி எனக்கு அடுத்து பூவு
பாத்திர மகிழ்ச்சி வா. அடுத்து யாருமா இருக்கா?
நல்லா இருக்கு.
கூப்பிடுங்க பாப்பா.
மாப்பிள்ள பொன்னாட போத்திட்டீங்களா?
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சா?
வள்ளிக்கண்ணே வாடா.
இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன,
இளவரவினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே
இங்கே இங்கே பறந்தன.
சாரல் தூவும் முகில்களோ தஞ்சம் பாடும் மலர்களே.
சாரல் தூவும் முகில்களும் தஞ்சம் பாடும் மலர்களே, ஆனந்த புது வெள்ளம் நீரோட்டமே, ஆகாய பூப்பந்தல் தேரோட்டமே, மாநாடு கலை மாநாடு பார்த்திட ரசித்திட ஓராயிரமே.
இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கே பறந்தன.
இளமரவினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே, பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே, எங்கெங்கே என்னை போல அவர் காண்கிறார், அங்கெங்கே அவர் போல நான் காண்கிறேன். நீ என்றும் இனி நான் என்றும் பார்த்திட ரசித்திட ஓராயிரமே.
இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கே பறந்தன.
இளமரவினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள்
சொல்லூர் அதிசயம்.
நீ தெய்வம் தந்த ரகசியம்.
லலலா லலலா.
தனநானா தனநானா. அண்ணே, அழைத்த காரணம்
அன்பு சகோதரி.
நமது இடத்துக்கு பிரமா வலதோடையிலிருந்து தோட்டி வித்தவன் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
தெய்வரிசி அவரை பார்க்கணுமே, அழைத்துட்டு வாருங்கள்.
பார்க்கணுமா? இந்தா உடனே வந்துருவார். வாங்க மகரிஷி.
பாருங்கள் சுவாமி, வணக்கம். அருள்மணியே தவமுனியே, அருள்மணியே தவமுனியே, வணங்கிடுவே நல்ல அருள் தருவீர், அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர். அருள்மணியே காவலை காக்கு கன்னி பெண் தானோ, கந்தனை எண்ணி காத்திடுவேனோ, மனைபிற புகழ் பெரிய இசை அருள்தானே, மனைபிற புகழ் பெரிய இசை அருள்தானே. அழைக்காதே அழைக்காதே அமுது நிலே இங்கே நட ராஜா, ஆறுயிரே இங்கே நட ராஜா.
கொற்றவரானே கற்றவள் நானே,
ஏய்
மற்றவர் வாழே அனுப்பி வைத்தாரே. கலை மகள் மலை மகள் அலை மகள் போலே, கலை மகள் மலை மகள் அலை மகள் போலே.
ஐயா
அருள்மணியே தவமுனியே வணங்கிடுவே நல்லாரு தருவீர், அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர், அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர்.
சூப்பர்மா, ஆட்டை மிச்சிட்டீங்கம்மா.
நல்ல வழுதின நாடு என்னாடும் பரமன் என தேடு வள்ளுவர் கூட்டத்தின் கூடு அந்த வள்ளலை நெஞ்சில வாழ்த்து கொண்டாடு என்பதை போல் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசை வெறுத்த நாரத மகரிஷியே வருக வருக, தக்கன் என் தமையனே வருக வருக, இசைஞானியின் பெரியவரே வருக வருக என்று வரவேற்கிறேன். அரையாண்டு முகங்கள் பறக்க, ஓராண்டு கரங்கள் கக்க, ஒன்றரை ஆண்டு கண்கள் பறக்க அவரோட நல்லாசோட வரவேற்கிற சுவாமி வாருங்கள். எனக்கு மண் தோழிக்கு நல்லாசை கூற வேண்டும்.
வாழ்க வல்லாண்டு பல்லட்டு பெருமைகள் உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் சாந்தியின் அறிவுரன் பண்பான சாந்தியே பவ.
கடைசி வரைக்கும் இல்ல, கடைசி வரைக்கும் நல்ல
சொல்லுங்க ஐயா,
வரைக்கும் அப்புறம்
ஆசீர்வாதம் கொடு.
என்னைக்கு உண்டு. ஆக சென்று வாருங்கள், பெருமை உண்டாகட்டு. வாழ்க பல்லாண்டு. ஆனா இந்த நடனத்தை எங்க போய் கத்துக்கிட்டீங்க நீங்க?
கல்யாணி அண்ணன் கல்யாணி அண்ணன் சொல்லி
என்னாச்சு?
என்ன
அந்த அப்போலோவில் அந்த மாத்திரை வாங்கி.
இல்லை கூலிச்சாமி வச்சிருக்காப்ல.
வாழ்க பல்லாண்டு மகளே, வளர்ட்டு பெருமைகள். திருமணத்து மொழியா தமிழ் என்ற தேவாமிர்தத்தை வார்த்து என்புடன் விட இன்பகிதம் பாடி பண்பாக வளம் வந்து அன்பாக வரவேற்ற ஆரங்கே பக்கத்திற்கு மச்சி உனக்கு நான் தரக்கூடிய வாழ்த்துக்கள். பூப்போடே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உள் புன்னகையில் பொன் உலகினை கண்டேன் அம்மா.
அட கண்ணே கண்ணில் மணியே, அட உயிரே உயிரில் ஒளி நீயே. பூப்போடே புன்னகை உலகினை கண்டேனம்மா.
உள் புன்னகையில்
அம்மா வந்து வரும் கன்று குட்டி அது தாய்மகை கொண்டாடுது. குக்கு வந்து வரும் சின்ன கோயில் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் நின்றாடும் போர் கண்ணோடு நேசம் ஆறாகுமே.
இனி நீ இல்லை, இனி நான்
எங்கும் நான் இல்லையே அட உயிரில் ஒளி நீயே.
பூ போலே உள் புன்னகையில் கண்டேனம்மா.
உன் உலகினை கண்டேன். வாழ்க பல்லாண்டு பட்டோ பெருமைகள் எத்தனை பெருமைகள் இருந்தாலும் இந்த பூமியிலே கொண்டு விடக்கூடிய கொடி கொடி அன்றடந்த செந்தாமரை போன்ற நிந்தன் அழகு வதன மலர என்னை அகமது விட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் பொழுது பொழிகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ன உயர்ந்த உள்ளத்தோடு தங்களுடைய நாடு எப்பேற்பட்ட நாடு என்ற விவரத்தை முதல்ல கேட்டுட்டு மற்ற விவரத்தை பேசுவோமா? வண்டு வீணிகள் கண்டு மொழி மாதே
பண்டு விழிகள் பண்டு மொழி மாதே
தாங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதி.
அழகான வாழ்த்துக்கள், அற்புதமான வாழ்த்துக்கள் சாமி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டால் ஈரேழு 14 லோகமும் சுத்தி வரப்பட்டவர்கள். தாங்கள் இல்லாத கதைகள் கிடையாது, தாங்கள் இல்லாத புராணம் கிடையாது, தாங்கள் இல்லாத இதிகாசம் கிடையாது. நடந்தது நடந்து முடிந்தது, இதுக்கு மேல் நடக்க போறது முக்காலத்தை உணரப்பட்ட முனிவர் மகாலட்சுமி அந்த பற வரைக்கும் போகக்கூடிய தகுதியா இருக்கு அப்படின்னா தாங்களுக்கு மட்டும்தான். ஈரேழு 14 உலகம் அதலம் விதலம் சுதலம் தராதலம் ராஜதலம் மகாதலம் பாதாளம் பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் தனலோகம் தவலோகம் சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட ஈரேழு 14 உலகமும் சுத்தி வரப்பட்டவர்கள். 4 யுகத்தில் வரப்பட்டவர் என 4 வேதத்தையும் கற்று அறிந்தவருக்கு யசூர் சாம மதுரவனம். முக்காலத்தை உணரப்பட்ட முனிவர் ஒரு பெண்ணை பார்த்து மங்களம் உண்டாகட்டும், தீர்க்க சுமங்கலி பவா, இல்ல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு கால வாழ்க, அதுவும் இல்லையா எண்ணம் போல் வாழ்க, அதுவும் இல்லையா 100 ஆண்டு கால வாழ்க அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் விட்டு புட்டு வண்டு விழி கற்கண்டு மொழி மாதை. என் வெளியே பார்க்கல வண்டு விழி மாதிரி இருக்கா? கற்கண்டு மொழி மாதை. கற்கண்டு அப்படின்னா என்ன பார்க்கல, கரடு முரடா இருக்கனா? எதற்காக வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே அப்படின்னு சொல்லி வர்ணிக்கக்கூடிய காரணம் வேணும் அப்படிங்கிறதுனால ஞான நிலை
ஞானனே தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி, நாடு தொண்டை நாடு சிற்றூர் சிறுவூர் என்பார்கள் சுவாமி.
அதனாலே அப்படிப்பட்ட பெருமையோடு பேசக்கூடிய சிறப்பு நடந்து வருகிறோம். நீங்க கேட்டிய ஒரு கேள்வி, சாமி நீங்க வந்த இடத்துல வண்டுபடி கற்கண்டு மணி மாதம் என்ன, அது அப்படிப்பட்ட பெருமை உண்டு. ஏன் மற்ற வழிகள் மாதிரி வாழ்த்திருக்கலாம், ஆனா நீங்க வண்டு வடின்றீங்களே, ஏன் வெடி அப்படியா இருக்கு? ஒவ்வொரு வெடிக்கு ஒரு தனிப்பட்ட பெருமை கொண்ட வழியாக. வேல்விழி அப்படின்னா குத்தக்கூடிய தன்மை இருக்கும், வேல்னா குத்துற மாதிரி இருக்குமா. மான்விழி அப்படின்னா என்ன அர்த்தம்? மான்விழி என்பது மருண்டு பார்க்கக்கூடியது.
கண்டிப்பா
எந்த நேரத்திலேயே காட்டுக்குள்ள கொடிய விலங்கு வந்துருமோ, இல்ல இந்த நேரத்துல ஆபத்தான மிருகங்கிட்ட சிக்கிருவோமோ அப்படி மருண்டு ஒரு அச்சத்திலேயே புள்ள மெலிஞ்சிட்டே இருக்குமா, அதனோட மருண்டு பார்க்கக்கூடிய பார்வை அது மான்விழி. கயல்விழி, கயல் என்ன? மீன் அர்த்தம்.
மீன்
மீனோட வெடி எப்படி இருக்கா? அதனுடைய தன்மையே வேறு. மீன் போன்று ஆட்சியை கூட மீனாட்சி வாழக்கூடிய பட்டணம்னு பெருமை சேர்த்தார்கள். அந்த தன்மை உண்டு. ஆக இத்தனை வெடிகளா இருக்கும் பொழுது எதுக்கு உன்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை வாழ்த்துறான்? நல்லா வச்சு பாருங்களே, இந்த இடத்துல வெடி கூட்டுக்கு மத்தியில மான்பிடி அப்படின்னு ஒரு வார்த்தை வார்த்திருக்கலாம். ஏன் வார்த்தையில? ஆரம்பத்துல ராமனாகப்பட்டவனும் லட்சுமணன் சீதை 3 பேர் சேர்ந்து காட்டுக்கு வனவாசம் போறாங்க. வனவாசம் போனாங்களாமா? எத்தனை வருஷம் போனா தெரியுமா?
14 வருடம்.
14 வருஷம் போனாங்க. இந்த 14 வருஷங்கள் வனவாசம் போகும்பொழுது பஞ்சவடி அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்தை தங்கியிருக்காங்க. அப்பத்தான் மாயமானாக உருவெடுத்து வந்தேன் பாரு தெரியுமா? மாரிசன் என்று சொல்லக்கூடிய மாரிசை மானா வர்றாப்புல. மானா வரும் பொழுது இந்த மான் மேல ஆசை வைக்கிறாள் சீதை. இந்த மானை புடிச்சு கொடுங்கன்னு கேட்கும் பொழுது வேணாமா, அந்த மானுடைய திறமை சரியில்லை, அந்த வேனுடைய நிறத்துல பார்க்கும் பொழுது இது காடு, பல சூழ்ச்சி செய்யக்கூடிய மாயவர்கள் வாழக்கூடிய இடம், அரக்கர் இருக்கக்கூடிய பகுதி, இந்த மானை பார்த்தா சரியா தெரியல சொல்லி பார்த்தாரு. கேட்கல. மானை புடிச்சு கொடுங்கன்னு கேட்க பொண்டாட்டி கேட்ட பின்னால பிடிக்காம இருக்க முடியுமா? நேரா போனாரு, துரத்தி கொண்டே ஓடுறாரு. மான் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்து வரைக்கும் மான் நிக்கிற மாதிரி தெரியல. இறுதியாக பானத்தை போட்டாரு. அது மான் மேல பட்டு அது லேசா செத்துச்சு நினைக்கிறீங்களா? சீதா அபயம் லட்சுமண அபயம் அப்படியே கத்திட்டு சாகுது. அப்பத்தான் பார்த்தா, ஆகா போன கணவனுக்கு ஏதாவது ஆயிருச்சோ, லட்சுமணா நீ போய் விரைந்து பார்த்துட்டு வாப்பான்னு சொல்ல. இல்லம்மா ராமனுக்கு ஒண்ணும் ஆகாது, என் அண்ணே எதையும் தாங்கக்கூடிய சக்தி படைச்சவர், அவருக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. கேட்கல. ஒரு கோட்டை கழிச்சு வச்சுவிட்டு லட்சுமணன் போனாரு. இந்த சமயத்தை பயன்படுத்தி ராவணே வந்தா சீதையை சிறையெடுத்து போனான்ற செய்தி தானே கதை. இப்ப ராவணே சிறையெடுத்து போயாச்சு. லட்சுமணன் ராமனும் இருக்க வரைக்கும் சீதையை சிறையெடுத்து போனாரா? போகல. எதுக்கப்புறம் போனாங்க? மாயமானா இப்படி ஒருத்தர் வந்த பின்னால ரெண்டு பேரும் தேடி போன நேரம் பார்த்து நல்ல 3 பேர் குடும்பமாக இருந்ததை, அந்த குடும்பம் கடைவதற்கு காரணமாக மூல பொருளாக இருந்தது எது? ஒரு மாயமான். ஆக ஒரு குடும்பத்தை பிரிப்பதற்கு அந்த மான் அங்க இருந்துச்சு. நான் கேட்கிறேன், நீங்க ஏதாவது குடும்பத்தை பிரிச்சிருக்கீங்களா? பிரிச்சிருக்கீங்களா? குடும்பத்தை பிரிச்சிருக்காமா?
என்னங்க சாமி, என்ன மிரட்டுற மாதிரி இருக்க?
என்னங்க ஜாமீனா, குடும்பத்தை பிரிச்சிருக்கான்னு உன்னை கேட்டேன்.
இல்லன்னு
அப்ப குடும்பத்தை பிரிக்கல, நீ வாழ வச்சுக்கிட்டு இருக்க. ஆக வாழ வைக்கக்கூடிய பெருமையான பெண்மணியே, அதனால உன்னை பார்த்து நான் மாண்பினின்னு வாழ்த்தாம இந்த வழியை வாழ்த்துறேன். வேலுக்கு குத்தக்கூடிய திறமை உண்டு. சூரபதனோடு போர் புரிந்து தேவாதி தேவருடைய துயர தீக்கணும் சொல்லி பூமியிலே எம்பெருமான் முருகப்பெருமான் தன்னுடைய வேலாயத்தில் குத்து குத்துனாரா? தோன்றியது என்னது? ஒரு கிணறு தோன்றுச்சே.
கண்டிப்பா.
என்ன கிணறு? என்ன கிணறா?
உங்களுக்கு தெரியுமா?
என்னதுமா?
இல்ல, அதாவது வந்து சூரபதுமனை வந்து அழிக்கும் போது முருகப்பெருமனை வந்து வாளால் எடுத்து போட்டார் அந்த இடத்துல போய்.
குத்தியாச்சு.
ஏன்னா கத்துனதனால் குத்துனார், குத்துனதனால் அங்க கத்துனது.
இப்ப கத்துனால குத்துனேன், குத்துனால கத்துனான்னா நம்ம ஆடு வேலாயுதத்தால குத்துறாரு.
புரியுதா?
வேலாயுதத்தால குத்துனால மாமரமாக இருந்த கூடியவள் அப்படிப்பட்ட சூரபதுமே அப்படியே கத்தி கொண்டு இறந்தான். அதுக்கப்புறம் முருகப்பெருமானப்பட்டவள் மயிலாக மாத்தி உள்ள வச்சார்ல. இப்ப மயிலாகப்பட்டது முருகனுடைய பேரை சொல்லி கத்திக்கிட்டே இருக்கு. குகா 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 குகான்னு கத்துது. குகன்னா என்ன அர்த்தம்?
முருகன்.
குகன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
முருகன்
குகன்னா முருகன் இல்ல, குகன்னா என்ன அர்த்தம் தெரியுமான்னு கேட்டேன். இப்ப முருகன் அப்படின்னா அது பேர் வழியாக, குகன் என்னன்னு என்ன? அன்பர்களது மன குகையில் வீட்டில் இருப்பதனாலே அவன் குகன் அப்படி பேர் பட்டான். இப்ப குத்துனார்ல தண்ணி தாகம் தீர்க்க அப்படிப்பட்ட இடத்துல உருவான ஒரு கிணறு தான் இன்ன வரைக்கும் நம்ம நாடி கிணறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த இடத்துல இருக்கு தெரியுமா நாடி கிணறு? நாடி கிணறு எங்கம்மா இருக்கு?
கடலுக்குள்ள இருக்கு.
கடலுக்குள்ள இருக்கா?
ஆமா சுவாமி, இருந்தது கடலுக்குள்.
கடலுக்குள்ளே வழியா?
புரியுதுங்களா?
இப்ப நான் என்ன சொல்றேன், கடலுக்குள்ள இருக்கிறத போய் குத்திக்கிட்டோம், அதே தண்ணியா தானே இருக்கு.
சொல்லுங்க. என்னங்க?
தண்ணிக்குள்ள போய் எப்படி குத்தி தண்ணியை வர வைக்க முடியும்?
சரி.
இப்ப கடலுக்கு அப்பாற்பட்டு குத்துனதுனால தானே பூமியை குத்த.